வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் இனிதே ஆரம்பமாகிறது.
புலஞ்சியை எதிர்ப்பு நாள் உறுதி. சகிப்புத்தன்மை ஆகிய நம் நாட்டின் மரபுகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்கள் முழு ஆற்றலோடு எதிர்ப்போம் என உறுதி கூறுகிறோம்.
ஆகிய
எல்லா மக்களிடத்தும் அமைதி வளர்க்கவும் மக்களுடைய உயிர்களுக்கும் நற்பண்புகளுக்கும் ஊறு விளைவிக்கும் பிரிவினை சக்திகளை எதிர்த்து போராடவும் நாம் உறுதி கூறுகிறோம்.
எதிர்த்து போராடவும்
அன்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், ஆணையாளர் அவர்களுக்கும், மாநகராட்சி அதிகாரிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், என்னுடன் பணியாற்றும் சக மாமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடம், என்னை ஏன் புறக்கணிக்கிறீங்க? எந்த அரசாங்க நிகழ்ச்சியிலையும் நீங்கள் என்னை கூப்பிடுறதே இல்லை. 17/6 பஸ் ஸ்டாண்டில் நம்ம அமைச்சர் மினி பஸ் போக்குவரத்து திறந்து வச்சார். கரூர் எம்பி ஜோதிமணி அக்கா வந்தாங்க. பஸ் ஸ்டாண்டு கவுன்சிலர்ன்ற முறையில் என்னை ஏன் கூப்பிடல? நீங்க மதிச்சாதானே அதிகாரிகள் என்னைய மதிப்பாங்க. இன்னொன்னு இருங்க இருங்க இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன்.
எல்லா மாமன்ற உறுப்பினருக்கும் சொல்ல சொல்லிட்டோம்.
எனக்கு யாருமே சொல்லலையே.
முதல்ல சப்ஜெக்ட் பேசிக்கலாம். எப்ப பார்த்தாலும் பேச தயவுசெய்து சப்ஜெக்ட் முடிச்சு அப்புறம் அடுத்ததை பத்தி பேசிக்கலாம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரெண்டாவது, 20ஆம் தேதி 6 பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க ரோட்ல மண்ணு சுத்தம் பண்ற லாரி திறந்து வைக்கிறீங்க, வெள்ளோட்டம் பாக்குறீங்க. அப்பவும் என்னைய கூப்பிடல. நீங்களே என்னை புறக்கணிச்சா அதிகாரிகள் என்னைய என்ன பண்ணுவாங்க? என் பேச்சுக்கு அதிகாரி மரியாதை கொடுப்பாங்களா? இன்னொன்னு மேடம், இன்னொன்னு நான் சொல்லிடுறேன். கரூர் ரேக்ல 3.5 வருஷமா இருந்து நிழல் கூட அமைங்க அமைங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது வரைக்கும் அதுக்கு உண்டான பணிகள் எதுவும் நடக்காத காரணத்தினால இந்த கூட்டத்துல இருந்து நான் வெளிநடப்பு பண்றேன். நான் திண்டுக்கல் மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவராக இருக்கேன். நான் பஸ் ஸ்டாண்டு வார்டு கவுன்சிலர். போன மாதம் 17ஆம் தேதி பஸ் ஸ்டாண்டில் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் மற்றும் கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அக்கா, பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் அண்ணன், கரூர் சட்டமன்ற வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் ஐயா எல்லாம் சேர்ந்து மினி பஸ் சேவை தொடங்கி வச்சாங்க. பஸ் ஸ்டாண்டு கவுன்சிலர்ன்ற முறையிலையும் மண்டல சேர்மன்ற முறையிலையும் என்னைய மாநகராட்சியிலேருந்து யாருமே எனக்கு அழைப்பு கொடுக்கல. அதே போல் எந்த ஒரு அரசாங்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட்டணியை கட்சியை ஒதுக்குறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கிற மற்ற கூட்டணி கட்சியை காட்டிலும் காங்கிரஸை ரொம்ப பலவீனமாக பார்க்குறாங்க. அதனால் நான் கண்டித்து இந்த மாநகராட்சி கூட்டத்தில் இருந்து நான் இன்னைக்கு வெளிநடப்பு பண்ணுறேன்.
நான் ஜெயிச்சு 3.5 வருஷம் ஆகுது. பஸ் ஸ்டாண்டில் கரூர் ரேக்கில் நிழல் கூட அமைங்கன்னு 3.5 வருஷமாக இருந்து நான் போராடுறேன். இது வரைக்கும் அதுக்கு உண்டான ஆயத்த பணி எதுவுமே இவங்க பண்ணலை. அதையும் கண்டித்து நான் வெளியே போகிறேன். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் 16 லட்ச ரூபாய்க்கு ஆர்ஓ சிஸ்டம் போடுறேன்னு 3 கூட்டத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அந்த பணியை இது வரைக்கும் தொடங்கலை. இருந்த ஆர்ஓ சிஸ்டமும் கெட்டு போயிருச்சு. பஸ் ஸ்டாண்டில் பொதுமக்கள் குடி தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாமே கண்டனம் தெரிவிக்கும் வகையில் நான் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் இன்னைக்கு வெளிநடப்பு பண்ணுறேன்.